Hi friends, this is from BALAMITH TNPSC ACADEMY. So அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பாருங்கள். ஸோ இயல் 5ல் 6th Tamil new book இயல் 5ல் பார்த்தீங்கன்னா ஒரு திருக்குறள் இருக்கும். ஸோ அந்த திருக்குறள் பார்த்தீங்கன்னா நம்ம மிஸ் பண்ணியிருப்போம். ஸோ அந்த திருக்குறளுக்கான வீடியோ நம்ம வந்து இப்போ ஃபுல்லாக பார்க்கலாம். திருக்குறளை பொறுத்தளவுக்கு நீங்கள் கண்டிப்பாக லைன் பை லைன் படிச்சு தான் ஆகணும். அந்த பாட்டு அதோட மீனிங் கண்டிப்பாக படிச்சு தான் ஆகணும். நம்ம சிலபஸ் வைஸ் பார்க்கும்போது திருக்குறள் 25 அதிகாரம் கொடுத்துருப்பாங்க. அந்த 25 அதிகாரத்தையும் நம்ம சிலபஸ் வைஸ் லைன் பை லைனாக நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இப்போக்கி பார்த்தீங்கன்னா திருக்குறள் உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா இதை வந்து நீங்கள் நோட் போட்டு இந்த திருக்குறளை எழுதிக்கலாம். இல்லை அந்த நோட்டில் பார்த்தீங்கன்னா இந்த திருக்குறள் பேஜஸை அப்படியே கட் பண்ணி நீங்கள் ஒட்டிக்கலாம். ஸோ ரெண்டு ஆப்ஷன், ஏன்னா இது லைன் பை லைன் அப்படியே தான் படிக்க போகிறோன்றனால நீங்கள் டைம் இருந்தால் அதை எழுதிக்கலாம். இல்லை இந்த பேஜஸை மட்டும் அப்படியே கட் பண்ணி ஒட்டிக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டில் வந்து எழுதிட்டேன், சரிங்களா? ஸோ உங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா நோட்டில் இருக்கிறதும் அதே இதுன்றனால புக்லேயே நடத்துகிறேன். ஸோ நான் நோட்டில் எழுதிட்டேன். ஸோ அதை நான் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் காமிக்கிறேன். ஸோ நீங்களும் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச நோட்டில் எழுதிக்கோங்க, இல்லாட்டினா இந்த ஜெராக்ஸ் பேப்பரை ஒட்டிக்கோங்க, சரிங்களா? ஸோ இப்போ ஃபஸ்ட்டு இது பாருங்கள், விருந்தோம்பல். விருந்தோம்பல்ன்ற அதிகாரத்திலிருந்து நம்ம ரெண்டு திருக்குறள் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ரெண்டு திருக்குறளை பார்ப்போம். ஃபஸ்ட்டு திருக்குறள் பாருங்கள். இந்த திருக்குறளை பொறுத்தளவுக்கு கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று ஆர்டர்ஸ் மாற்றி மாற்றி கொடுத்து கொஷின் கேட்கலாம், இல்லை அதோட மீனிங்கை வந்து ஏதாவது ஒன்று கொடுத்து கொஷின் கண்டிப்பாக கேட்கலாம், சரிங்களா? ஸோ அதனால் திருக்குறள் நல்லா மனப்பாடம் பண்ணிக்கணும். திருக்குறளையும் படிச்சுட்டு அதுக்கான பொருளும் நல்லா தெளிவாக படிச்சுக்கணும், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு திருக்குறள் பாருங்கள். விருந்து புறத்ததா தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற் பாற்று அன்று. ஸோ இந்த குறளுக்கான அர்த்தம் பாருங்கள். விருந்து புறத்ததா தானுண்டல் சாவா, அதாவது என்ன சொல்ல வராங்க, அமிழ்தமே ஆனாலும் விருந்தினர் இருக்கும்போது தான் மட்டும் உண்பது விரும்பத்தக்கது. வேண்டற் பாற்றுனா என்னது, விரும்பத்தக்கதுன்னு சொல்லி சொல்லுவோம். விரும்பத்தக்கது அன்றுன்னு சொல்லி சொல்கிறாங்க, சரிங்களா? ஸோ இந்த குறளோட அர்த்தம் இவ்வளோதான். ரொம்ப ஈஸியாக இருக்கா? விருந்து புறத்ததா தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற்பாற்று அன்று. அமிழ்தமே ஆனாலும் விருந்தினர் இருக்கும்போது உண்பது தாம் மட்டும் உண்பது விரும்பத்தக்கதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அடுத்தது குறள் பாருங்க. மோப்ப குழையும் அனிச்சம் முகந்திறந்து நோக்க குழையும் விருந்து. மோப்ப குழையும் அனிச்சம், மோந்து பார்த்தாலே அனிச்ச மலர் வாடிடுமா. முகந்திறந்து நோக்க குழையும் விருந்து. நோக்க குழையும் விருந்துனா நம்முகம் மாறினாலே விருந்தினர் உள்ளம் வாடிவிடும்னு சொல்லி சொல்கிறாங்க, சரிங்களா? ஸோ அதுதான் நோக்க குழையும் விருந்துன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அடுத்து பாருங்கள், கல்லாமைன்ற அதிகாரத்தில் இரண்டு திருக்குறள் கொடுத்துருக்காங்க. ஸோ அது ரெண்டையும் பாருங்கள். உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறன் பொருளை கள்ளத்தால் கள்வோம் எனல். என்னது? உள்ளத்தால் உள்ளலும் தீதே, உள்ளத்தால் உள்ளலும் தீதே. என்னது? உள்ளத்தால் நினைப்பது கூட தீதுன்றாங்க. ஸோ என்னத்தை தீதுன்றாங்கன்னா பிறன் பொருளை கள்ளத்தால் கல்வேம் எனல்.
அதாவது உள்ளத்தால் நினைப்பது கூட தீது. எது? அடுத்த ஒரு பொருளை களவாடலாம் என உள்ளத்தால் நினைப்பது கூட தீமையானதுன்னு சொல்லிட்டு இந்த பாட்டில் சொல்ல வராங்க. சரிங்களா? ஸோ அதுக்கு நாலாவது பாட்டு பாருங்க. களவினால் ஆகிய ஆக்கம் அளவறிந்து ஆவது போல கெடும். ஸோ இதில் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பாருங்க. களவினால் ஆகிய ஆக்கம் அளவறிந்து, களவு மூலம் சேர்க்கப்படும் செல்வம், அதான் களவினால் ஆகிய ஆக்கம். ஆக்கம்னா என்னது? சேர்க்கப்படும் செல்வம். வளர்வது போல தோன்றினாலும் ஆவது போல கெடும். முடிவில் என்னது? அழிந்துவிடும். ஆவது போலனா வளர்வது போல. சரிங்களா? வளர்வது போல தோன்றினாலும் முடிவில் அழிந்துவிடும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அடுத்த பாட்டு பாருங்கள். ஊக்கமுடைமை. ஊக்கமுடைமையில் பார்த்தீங்கன்னா உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். ஊக்கமே நிலையான செல்வம்னு சொல்லி சொல்கிறாங்க. மற்றவையெல்லாம் நிலைத்து நில்லாமல் அழிந்துவிடும்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுதான் என்னது? உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். பொருளுடைமை ஊக்கமே என்னது? நிலையான செல்வம்னு சொல்லி சொல்கிறாங்க. மற்றவையெல்லாம் நிலைத்து நில்லாமல் அழிந்துவிடும். ஸோ அடுத்த ஆறாவது குறள் பாருங்க. ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவு இலா ஊக்கம் உடையான் உழை. ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவு இலா ஊக்கம் உடையான் உழை. அதாவது தளராத ஊக்கமுடையவனிடம் ஆக்கமானது தானே வழி கேட்டு கொண்டு செல்லுமா, வழி கேட்டுக்கொண்டு செல்லும்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னது? தளராத ஊக்கமுடையவனிடம் ஆக்கமானது தானே வழி கேட்டுக்கொண்டு செல்லும்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ அடுத்தது பாருங்கள், ஏழாவது பாட்டு. வெள்ளத்து அணைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்து அணையது உயர்வு. அதாவது தண்ணீரோட உயரத்துக்கு ஏற்ப நீர்ப்பூக்கள் வளருமா. ஸோ அப்போ ஊக்கத்தின் அளவுக்கு ஏற்ப மனிதர்கள் உயர்வாங்கன்னு சொல்கிறாங்க. ஒருத்தருக்கு ஊக்கமானது ரொம்ப முக்கியம். வெள்ளத்து அணைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்து அணையது உயர்வு. தண்ணீரின் உயரத்துக்கேற்ப நீர்ப்பூக்கள் வளரும், அதுபோல் ஊக்கத்திற்கேற்ப மனிதரும் உயர்வாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அடுத்தது பாருங்க. உள்ளுவது எல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. இது உள்ளுவது எல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. எண்ணுவதை உயர்வாக எண்ணணுமா, எண்ணியதை அடையாவிட்டாலும் எண்ணத்தை கைவிடக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? அதான் தள்ளினும் தள்ளாமை நீர்த்துன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ அடுத்து பயனில சொல்லாமைன்னு பாருங்க. அரும்பயன் ஆயும் அறிவினார் சொல்லார் பெரும்பயன் இல்லாத சொல். ஸோ இதில் என்ன கொடுத்துருக்காங்க? நன்மை எது என ஆராயும் அறிவு உடையவர்கள் பயன் தராத சொற்களை பேச மாட்டாங்க. அதுதான் என்னது? பெரும் பயன் இல்லாத சொல். பெரும் பயன்னா பயன் தராத சொற்கள். அரும்பயன் ஆயும் அறிவினார் சொல்லார்னா நன்மை எது என ஆராயும் அறிவு உடையவர்கள். அதான் அரும் பயன்னா நன்மைன்னு அர்த்தம். சரிங்களா?
ஸோ அடுத்து பாருங்கள், 10வது திருக்குறள், சொல்லுக சொல்லில் பயனுடைய சொல்லற்க சொல்லில் பயனிலா சொல். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பயனுடைய சொற்களை மட்டுமே பேசணுமா, பயன் இல்லாத சொற்களை பேசாமல் விட்டு விடுங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ இதோட நமக்கு 10 திருக்குறள் முடிஞ்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரியான விடை தேர்ந்தெழுதுக பாருங்கள். விருந்தினரின் முகம் எப்போது வாடும்னு கேட்டிருக்காங்க. நம் முகம் மாறினால்தான் ஆன்சர். ஆப்ஷன் ஆ தான் கரெக்டு. நிலையான செல்வம் எது? நிலையான செல்வம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஊக்கம் தான் நிலையான செல்வம். ஆராயும் அறிவு உடையவர்கள் டேஸ் சொற்களை பேச மாட்டார்கள். என்ன சொற்களை பேச மாட்டாங்க? பயன் தராத சொற்களை பேச மாட்டாங்க. பொருளுடைமை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஸோ எப்படி எழுதலான்னு பாருங்கள். பொருள் கூட்டல் உடைமைன்னு சொல்லிட்டு வரும். ஆப்ஷன் இ. அஞ்சாவது கொஸ்டின், உள்ளுவது எல்லாம் உள்ளுவது கூட்டல் எல்லாம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் உள்ளுவதெல்லாம். ஆப்ஷன் ஆ உள்ளுவதெல்லாம். அடுத்தது பயன் கூட்டல் இலா என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பயனிலா. ஆப்ஷன் ஆ வரும். சரிங்களா? ஸோ அவ்வளோதான். இதோட பார்த்தீங்கன்னா நமக்கு திருக்குறள் முடிஞ்சுச்சு. ஸோ கொஷின் பேப்பர் பார்த்தீங்கன்னா நான் டெலிகிராமில் வந்து கொடுத்துருந்துருப்பேன். ஸோ அடுத்த வீடியோவில் கொஷின் பேப்பருக்கான வீடியோ கொடுத்து நான் கொஷின் பேப்பரையும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது உங்கள் BALAMITH TNPSC ACADEMY.